வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் வழங்கக்கூடிய ரயில்வே சம்பந்தப்பட்ட தகவல் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வந்தே பாரத் ரயில்கள் என்று அழைக்கப்பட்டு விரைவாக மக்களை கொண்டு போய் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல சேர்க்கக்கூடிய அந்த வந்தே பாரத் ட்ரெயின்களுடைய அறிமுகத்துக்கு பிறகு அந்த ட்ரெயின்களுடைய வரவேற்பு மிக மிக அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. ஸோ அதே வந்தே பாரத் வகை ட்ரெயின்களை ஏன் சரக்கு போக்குவரத்துக்கு பயன்படுத்தக்கூடாது என்று முடிவு பண்ணி ICF coach ஃபேக்டரியானது என்ன பண்ணியிருக்குதுன்னா, வந்தே பாரத் பார்சல் சர்வீஸையும் தொடங்க இருக்கிறது. அது சம்பந்தப்பட்ட அறிவு தான் இந்த நிகழ்ச்சி.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360.
ஆமாம் நண்பர்களே, நம்ம இன்டகரல் கோச் ஃபேக்டரி என்று அழைக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய அந்த கோச் ஃபேக்டரியானது இதுவரை வந்தே பாரத் பயணிகள் ரயில் தான் தயாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்தே பாரத் சரக்கு ரயில் போக்குவரத்துக்கும் தயாரிக்க இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில மாதங்களில் அந்த ட்ரெயினானது பயன்பாட்டுக்கு வந்துவிடும். ஸோ இந்த வந்தே பாரத் சரக்கு ரயில் பார்சல் ரயிலானது எதுக்கு பயன்பட போகுதுன்னு சொன்னால், இந்த கொரியர் சர்வீஸ்காரங்கள்லாம் இப்போ வந்து பெரும்பாலும் அவர்கள் வந்து விமான போக்குவரத்தை நம்பி தான் இருக்கிறாங்க. ஸோ இனிமேல் வந்து ரயில் போக்குவரத்து மூலமாக மிக விரைவாக கிட்டத்தட்ட 160 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் செல்லக்கூடிய கிட்டத்தட்ட 16 பெட்டிகளை கொண்ட அந்த வந்தே பாரத் சரக்கு போக்குவரத்து, அதாவது பார்சல் போக்குவரத்து. ஸோ விரைவாக ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு பார்சல் போக்குவரத்து பார்சல்களை கொண்டு செல்வதற்காக அந்த வந்தே பாரத் ரயில் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. இந்த வந்தே பாரத் இந்த பார்சல் போக்குவரத்தில் பதப்படுத்துவதற்கான அந்த ஏசி பெட்டிகளும் உள்ளே இணைக்க இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பாதுகாப்பாக உங்களுடைய பார்சல்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கான அந்த வசதிகளும் இந்த வந்தே பாரத்தில் இருக்க போகிறது. இது யாருக்கு பயன்படுகிறீர்களா? இந்த ஆன்லைன் பர்ச்சேசிங் சொல்ல இணைய வழி மூலமாக சரக்குகள் வாங்குபவர்களுக்கு இந்த பொருட்கள் எல்லாம் இது நாள் வரை பார்த்தீங்கன்னாக்கா விமான போக்குவரத்து மூலமாக தான் அவங்க வாங்கிக்கிட்டு அப்போ கொண்டு வந்துருந்தாங்க. இனிமேல் இந்த வந்தே பாரத் ரயில் மூலமாகவும் அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. கிட்டத்தட்ட இந்த வந்தே பாரத் இந்த பார்சல் போக்குவரத்தில் 264 டன்கள் வரை சரக்குகளை, அதாவது பார்சல் பொருட்களை ஏற்றிச் செல்லலாம் என்பது ஒரு தனிச்சிறப்பு. ஏன்னா விமானத்தில் வந்து ஒரு அளவுக்கு தான் கொண்டு போக முடியும். ஆனால் இதில் 264 டன் வரைக்கும் கொண்டு போகிறதுனால அதுவும் இந்த வண்டியானது முதன்முறையாக இந்த மும்பை மண்டலத்திலும் டில்லியை சுற்றியுள்ள மண்டலத்திலும் தான் இது அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. அதன் பிறகு நாட்டின் பல்வேறு இடங்களுக்கு ஒவ்வொன்றாக அறிமுகப்படுத்துவாங்க. இந்த ட்ரெயின்களில் நீங்கள் சரக்குகளை உங்களது பார்சல்களை புக் பண்ணுவதற்கு ஒரு சில சலுகைகளையும் அறிவித்திருக்கிறார்கள். அதாவது முதல்ல வர்றவங்களுக்கு சில சலுகைகள் வழங்க இருக்கிறார்கள். அதே போல் நிரந்தரமாக பெர்மனண்டாக நீண்ட கால ஒப்பந்தம் செய்பவர்களுக்கும் சலுகை கட்டணத்தில் சரக்குகளை கொண்டு செல்வதாக உறுதியளிக்கிறார்கள். எனவே இந்த பார்சல் போக்குவரத்தில் வந்தே பாரத் ஒரு புதிய சகாப்தம் படைக்க இருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. என்ன நண்பர்களே, இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பதிவில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.